கடைசி காலத்துல ஓரின சேர்க்கை பாவம். இன்றைக்கு அநேக திருச்சபைகளிலே ஓரின சேர்க்கையாளர்களுக்கு திருமணம் என்ன செய்கிறது? நடத்தி வைக்கப்படுகிறது. பாழாக்கும் அருவருப்பு இன்னைக்கு தேசத்திலே வந்து கொண்டிருக்கிறது. தேசத்திலே நடக்கிற எல்லா காரியங்களையும் நாம் பார்க்கிற போது இயேசு சீக்கிரமாய் இந்த உலகத்துக்கு வரப்போகிற பாழாக்கும் அருவருப்பு இன்னைக்கு சபைகளுக்குள்ளே கடந்து வந்திருக்கிறது. இந்த அருவருப்பிலிருந்து நீங்களும் நானும் பாதுகாக்கப்படணும். ஆண்டவர் மன்னிக்கிறவர் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா மனம் திரும்பணும், மனஸ்தாபப்படணும், தேவன் பக்கமாய் திரும்பணும். தேவனிடத்துக்கு திரும்புகிற போது நிச்சயமாய் இயேசு என்ன செய்வார்? மன்னிப்பதற்கு தயை பெருத்தவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. திரும்பாத எந்த தேவ பிள்ளைக்கு மன்னிப்பு இல்லை. தேவனுடைய பக்கம் திரும்பாத, தன் வழியை விட்டு, தன் பொல்லாத சிந்தையை விட்டு மனம் திரும்பாத யாருக்குமே.